PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. உலகநாயகன் அவரோட நாயகன் திரைப்படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. இரண்டாம் நாள் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு திரைப்படங்களும் ரிலீஸ் ஆகுது. என்னென்ன திரைப்படங்கள் என்று பார்க்கலாம். பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் எவ்வளோ கொடுத்துருக்குன்ட்டு வரிசையாக பார்க்கலாம். 1987இல் வெளிவந்த திரைப்படம் தான் நாயகன். இந்த திரைப்படத்தை 4K தரத்தில் முக்தா ஃபிலிமும் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக 38 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தீபாவளியில் விளைந்த ஒரு சூப்பர் திரைப்படங்க. இந்த திரைப்படத்தோட வசூலை பார்த்தீங்கன்னா அப்போவுமே ஒரு இண்டஸ்ட்ரி அளவில் மிக பிரமாதமான ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடிச்சிருப்பார். மணிரத்னம் இயக்கத்தில் சரண்யா பொன்வண்ணன் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஆனால் படம் ஒரு விறுவிறுப்பான ஒரு திரைப்படம். படத்தில் இருக்கிற பாடல் எல்லாமே ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டுங்க. மற்ற ரசிகரோட கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் ஊட்டப்பட்டது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு வசூல் கொடுத்த ஒரு சூப்பர் திரைப்படம். அந்த சமயத்தில் தீபாவளிக்கு பல திரைப்படங்கள் வந்திருந்தாலும் சக்கப்போடு போட்ட திரைப்படங்களே இந்த திரைப்படம் ஒரு திரைப்படம். இண்டஸ்ட்ரி அளவில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. பொதுவாக ஆஸ்கார் அவார்டு வாங்குகிற அளவுக்கு பிரமாதமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் 38 ஆண்டுகளுக்கு பிறகு நேற்று ரிலீஸ் பண்ணி திரையரங்கில் ரசிகர்களோட கொண்டாட்டங்கள் அப்படி இருக்குது. கிட்டத்தட்ட எல்லா ஊர்களிலுமே. சென்னையில் பார்த்தீங்கன்னா கமலா திரையரங்கில் நேற்று ஓரளவு ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. அந்த அளவுக்கு பிரமாதமான ஒரு வரவேற்பு. கலெக்ஷனும் ஒரு நல்ல கலெக்ஷன் தான் கொடுத்துருக்கு. சென்னையில் பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்தோட வசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 லட்சம் 3 லட்சம் கிட்ட வசூல் பண்ணியிருக்கும் சென்னையை சேர்ந்த இடங்களில். கோயம்புத்தூரில் ஒரு 2-3 தேட்டர், குறிப்பாக ஒரு 4-5 தேட்டர் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் ஓரளவு கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ரசிகரோட உற்சாகமான ஒரு வரவேற்பு தான் இந்த திரைப்படத்தோட ஒரு வெற்றின்னு சொல்ல முடியும். குறிப்பாக இந்த திரைப்படத்தில் நாயகன் கதாபாத்திரத்தில் சூப்பராக நடிச்சிருப்பார் உலகநாயகன் அவரோட நடிப்பும் சரி, அந்த பாடலும் இளையராஜா அவர்களை குறிப்பிட்டு நம்ம பேசியே ஆகணும். இளையராஜா அவர்கள் இந்த திரைப்படத்தில் பாடல் சூப்பராக கொடுத்துருப்பார். அவர் நடந்து போவேலையும் சரி, அந்த லுக்கிங்காக இருக்கட்டும், பாடல் அந்த அந்திமலைன்னு ஒரு பாட்டு இருக்குமே, அந்த பாட்டுக்கெல்லாம் தீ மியூசிக் சூப்பராக கொடுத்துருப்பாரு. பாடலோட வரிகளும் அந்த அளவுக்கு அமைஞ்சிருக்கும். உலகநாயகனோட நடிப்பு திறமை அவரோட ரசிகர்களை வியக்க வைக்கும் அளவுக்கு இன்றும் இந்த திரைப்படத்தை பார்த்திங்கன்னா வரலாறு சொல்லும் அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம் நாயகன். இன்று கிறிஸ்டி கிளறி பார்க்குறாங்கன்னு சொல்லி நிறைய பேர் பேசும்போது சந்தோஷமாக இருக்குது. ரிப்போர்ட் ரீதியாக அந்த திரைப்படம் வசூல் ரீதியாக ஒரு நல்ல ஒரு தமிழகத்திலேயே நல்ல ஒரு வசூல். குறிப்பாக தமிழகத்தில் மட்டுமே இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 250 தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து பெங்களூர்லேயும் பார்த்திங்கன்னா அந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்புங்க. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் பெங்களூர்லேயும் ஒரு 3 லட்சம் கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தோட மவுசு குறையாமல் இருக்கிறது. குறிப்பாக இப்போ வந்து புதிய திரைப்படங்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் திரையரங்கில் எதிர்பார்ப்பு இல்லை. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க, குறிப்பாக 20 பேர் இருக்காங்க, 10 பேர் இருக்காங்க. 20 பேர் இருந்தாலும் 10 பேர் இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 10 பேருக்கு மேலே இருந்தாலே ஒரு ஷோ ஓட்டுவாங்க. அந்த அளவுக்கு பிரமாதமாக நாயகன் திரைப்படத்திற்கு வசூல் ரீதியாகவும் ஒரு சூப்பரான ஒரு ரிப்போர்ட் ரீதியாக நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுக்கும் ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்திருக்கு. படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் திரையரங்கில் விசில் பறக்க பேப்பரை கிழிச்சு போட்டு அந்த லைட்டு அந்த எஃபெக்டோடு போடுவாங்க பாருங்கள். அந்த ஒவ்வொரு சீனுக்கும் நாயகனில் நம்ம உலகநாயகன் வரும்போது ரசிகர்கள் உற்சாகமாக இருக்காங்க. ஒரு புதிய திரைப்படம் எடுத்து எப்படி ரிலீஸ் பண்ணாங்களோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்கு. மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 தேட்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மதுரையை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு 8 லட்சம் கலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. 8 லட்சம் மதுரையை சுற்றி உள்ள இடங்கள் எல்லாமே 8 லட்சம். அதனை தொடர்ந்து திருநெல்வேலி, தென்காசி, இந்த ஆலங்குளம் இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாகர்கோவில் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் கலெக்ஷன் பண்ணியிருக்கும். அன்னையை பொறுத்த இன்றைய நாள் ரெண்டாவது நாள் தினம் என்பது. ஆனால் நாயகன் படத்தில் சரண்யா பொன்வண்ணன் அவங்க சூப்பராக நடிச்சிருப்பாங்க. அவங்க நடிப்புக்கே பாராட்டிருக்கணும். அந்த பாவாடை தாவணியில் ஒரு கிளைமேக்ஸில் இறந்துருவாங்க. இருந்தாலும் படத்தோட விறுவிறுப்பான திரையரங்கில் ஒவ்வொரு இதுவும் பார்த்திங்கன்னா அதிர்வுகள் அந்த அளவுக்கு கொடுக்கும் அளவுக்கு ரசிகர்களுக்கு உற்சாகப்படுத்துது. இதை மாதிரி நிறைய திரைப்படங்களை ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். ஏன்னா உலகநாயகனோட திரைப்படங்களை எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. இந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா உழவர் இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள் வரும்போது போட்டி போட்டு வென்றது. அந்த சமயத்தில் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் பயங்கரமான கிட்டத்தட்ட ஒரு 8 கோடி கலெக்ஷன் பண்ணியிருக்குங்க. 1987 8 கோடி கொடுத்துருக்குன்னா இந்த திரைப்படத்திற்கு எவ்வளோ ஒரு மவுசுன்னு பாருங்கள். இந்த நடிப்பு மாதிரி எந்த ஒரு நடிகனும் நடிக்க முடியாது. இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் ஹிஸ்ட்ரி கிளறி பார்த்து இப்போ இருக்க ஜென்ரேஷன்லாம் விடுறது கிடையாது. அவரோட படங்கள் தோல்வி திரைப்படங்கள் நிறைய சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் தோல்விலாம் கிடையாது, மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படங்கள். அந்த அளவுக்கு நாயகனும் பார்த்தீங்கன்னா இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் இந்த திரைப்படத்தோட வரலாறு அழியாது. அந்த அளவுக்கு திரைப்படத்தோட மவுசுகள் குறையாமல் இருக்கிறது. கேரளாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கோழிக்கோடு, திருவனந்தபுரம் இந்த மாதிரி பல இடங்களில் அந்த திரைப்படமும் வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கும் அங்கே மவுசு குறைவே இல்லை. நாயகனுக்கு பொறுத்த வரைக்கும் கேரளாலையும் ரசிகர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு தரமான ஒவ்வொரு ரசிகர்களும் இருக்கும்போது அங்கேயும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்கு. ரிப்போர்ட் ரீதியாக பார்த்தீங்கன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8 லட்சம் கிட்ட அங்கேயும் கலெக்ட் பண்ணியிருக்கு. கேரளாவில் மட்டுமே 8 லட்சம் கலெக்ட் பண்ணியிருக்கு. பொதுவாக டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் குறைஞ்ச விலை தானே, 100 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி. கேரளாவில் பொறுத்த வரைக்கும் 90 ரூபான்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு கம்மியான ரேட்டில் தான் இந்த திரைப்படத்தோட வசூல் ரீதியாகவும், வசூலை பொறுத்த வரைக்குமே 4K தரத்தில் நம்ம எவ்வளோ பண்ணுறோமோ அதை ரிப்போர்ட் ரீதியாக நம்ம எடுத்துட்டோம்னாலே அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி தான். படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். குறிப்பாக நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருக்கலாம், நிறைய இதில் பார்த்துருக்கலாம், அந்த டிவியில் பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி திரையரங்கில் அந்த பார்க்கும்போது அதோட மகிமையே வேறு மாதிரி இருக்கும். ஒரு குழந்தைய ஒருத்தர் வச்சுட்டு தென்பாண்டி சீமையிலேன்னு ஒரு பாட்டு பாடுறாரு, என்ன ஒரு மகிமையாக இருக்குது. அதே போல் உலகநாயகனோட ரசிகர்கள் எல்லோருமே பார்த்திங்கன்னா ஒவ்வொருவரும் கட் அவுட் பேனர்கள் பட்டாசு வெடித்து சுவிட்டு கொடுத்து சாப்பாடெல்லாம் கொடுத்து அந்த அளவுக்கு கொண்டாடுதாங்க. எந்த ஒரு திரைப்படத்துக்கும் இப்படி கொண்டாடுறது கிடையாது. உலகநாயகன் ரசிகரை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு தரமான சம்பவங்களை ஒவ்வொரு திரையரங்களும் செய்து, குறிப்பாக ஒரு 400 திரையரங்கில் அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகிருக்கு. 400 திரையரங்கில் இன்றைக்கி ரெண்டாவது நாள் என்பது கொஞ்சம் ஷோ குறைச்சிட்டாங்க. மற்ற திரையரங்கோட அந்த திரையரங்கை வந்து கொஞ்சம் குறைச்சி ஒவ்வொரு திரையரங்களும் ஒரு ஷோ, 2 ஷோ, 3 ஷோ ஓடுது. கிட்டத்தட்ட 4 ஷோ ஓடுற இடமும் இருக்குது. 4 ஷோ ஓடினாலும் அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வரவேற்பு கிடைக்காது. மற்ற திரைப்படங்களோட கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நாயகனுக்கு அந்த அளவுக்கு ஒரு வரலாறு ரீதியாக பேசப்படும் அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டாக இந்த திரைப்படம் அமைகிறது. பொதுவாக மற்ற இடங்களுக்கு ரிலீஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. இந்த திரைப்படத்திற்கு இப்போ எதிர்பார்ப்புகள் அந்த அளவுக்கு பிரமாதமாக கொடுத்துருக்காங்க. மற்ற திரைப்படங்கள் எப்படின்னு சொல்ல முடியாது. நாயகன் இன்னும் பல ஆண்டுகள் ஆனாலும் பேசப்படும். அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வரவேற்பு பாக்ஸ் ஆஃப் ரீதியில் சூப்பரான ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்குங்க. ரெண்டாவது நாளே ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு, பாக்ஸ் ஆஃப் வசூலை ஒரு சூப்பர் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம். தமிழ்நாட்டில் மட்டுமே இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பல தடைகள் போட்டாங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்தில் தடைகள் போட்டிருந்தாலும் வசூல் ரீதியாக நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்துருக்குது.
இப்போவும் திரும்பவும் சொல்கிறேன், தேட்டரில் போய் திரைப்படத்தை பாருங்கள். நிறைய பேர் சொல்கிறாங்க தேட்டரில் அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, திருநெல்வேலியில் கூட்டம் இல்லை, அங்கே இல்லை இங்கே இல்லைன்னு எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக அங்கெல்லாம் இல்லைன்னா நம்ம சொல்ல முடியாது, எல்லா இடத்துலையும் இருந்துக்கிட்டு இருந்து மற்ற திரைப்படங்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம உலகநாயகனோட திரைப்படத்தை எவ்வளோ பெரிய பெட்டரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தை போர்க்கை தரத்தில் தேட்டரில் போய் பார்க்காதவன் மனிதனாகவே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான் உலகநாயகனோட திரைப்படம். பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் சூப்பரான ஒரு கலெக்ஷனை கொடுத்துருக்கு. ரெண்டாவது நாளே பார்த்திங்கன்னா நேற்று வரை கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் கிட்ட இந்த திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குங்க. எப்படின்னா குறிப்பாக நம்ம வேர்ல்டு லெவலில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா தமிழ்நாடு, கர்நாடகா, அதனை தொடர்ந்து கேரளா, இந்த 3 மாநிலங்களுமே இந்த திரைப்படத்தை போர்க்கை தரத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முக்தா பிலிமை பொறுத்த வரைக்குமே பெருசாக பாராட்டியாகணும். பொதுவாக மற்ற திரைப்படங்கள் நம்ம சொல்லும் போதெல்லாம் எதிர்பார்ப்புகள் இருக்கும். உலகநாயகனோட நடிப்பு திறமை, இவரை போல் நடிக்கிறதுக்கு யாரும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு நடிப்பின் அரக்கனாக இருந்தவர் தான் நடிப்பின் ஒரு உச்சம் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் தான். அவரை மிஞ்ச எவரும் முடியாது. அந்த அளவுக்கு நடித்தவர். கிட்டத்தட்ட இரண்டாவது நாள் வசூலை பொறுத்த வரைக்கும் திரையரங்கில் சூப்பராக ஓடுது. இரண்டாவது நாள் திரையரங்கு வரிசை பட்டியல் நம்ம குறிப்பாக மார்னிங்கே கொடுத்துட்டோம். குறிப்பாக இன்று இந்த திரைப்படம் இரண்டாவது நாள் வசூலை தான் நம்ம பார்த்தோம். நாயகன் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு வருகிறது. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் 100வது நாளை நோக்கி வெற்றி பயணமாக மிக தொடரும். பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனை ஒரு 30 லட்சம் கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கும் அப்ராக்சிமேட்டாக தான் நம்ம குத்து மதிப்பாக சொல்கிறோம். தமிழ்நாட்டில் வேர்ல்டு லெவலில் எந்த அளவுக்கு கலெக்ட் பண்ணியிருக்கும்னு நமக்கு தெரியாது. நாயகனை சிங்கப்பூர், மலேசியா போன்ற பல இடங்கள்லையும் இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ண போகிறாங்க. குறிப்பாக ரீலீஸ் அந்த ஊர்களிலும் பண்ணிட்டா இதுக்கு மவுசு குறையாமல் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம். இரண்டாவது முறை ரீலீஸில் இந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு கட் அவுட்டு 3 மாதம் 2 மாதத்துக்கு முன்னே குறிப்பாக கட் அவுட்டு கமலா திரையரங்கில் பெருசாக வச்சுருந்தாங்க. பிரம்மாண்டமாக எந்த ஒரு திரைப்படத்துக்கும் இப்படி வச்சது கிடையாது. குறிப்பாக மனிதன் படத்துக்கு வச்சுருந்தாங்க, அதனை தொடர்ந்து நாயகனுக்கு வச்சுருக்காங்க. சூப்பரான ஒரு எதிர்பார்ப்பு உள்ள ஒரு திரைப்படம் நாயகன். நவம்பர் 6 உலகநாயகனோட பிறந்தநாள் தினத்தன்று வெளியிடப்பட்டது. 400 திரையரங்கில் இன்றும் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் மவுசு குறையாமல் ஹவுஸ்ஃபுல்லாக சூப்பராக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கு இளையராஜா இசையில். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்களிலுமே திரையரங்கில் ஒரு ஷோ 10 பேர் 20 பேர் இருந்தாலும் இந்த திரைப்படத்தோட ஷோ ஓட்டுறாங்க. ரெகுலராக இந்த திரைப்படத்தை நார்மலான ஒரு டிக்கெட் தான் நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்துருங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 லட்சம் கிட்ட அப்ராக்சிமேட்டாக கொடுத்துருக்குன்னு தான் நம்மளோட மதிப்பு சொல்கிறோம். குறிப்பாக அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கூட ஒரு 2 திரைப்படமும் இன்றைக்கி நவம்பரில் ரிலீஸ் ஆகுது. இன்று நவம்பர் 7 பார்த்தீங்கன்னா உலகநாயகனோட விக்ரம் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. குறிப்பாக இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், விஜய் சேதுபதி போன்ற பசத் பாசில் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. நவம்பர் 7லையும் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் கேரளா, தமிழகத்திலையும் ரிலீஸ் பண்ணுறாங்க குறைஞ்ச தேட்டரில். அதனை தொடர்ந்து வேட்டையாடு விளையாடு இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா கேரளா போன்ற பல மாநிலங்களில், கர்நாடகாவிலையும் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. நவம்பர் 7 பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு வருது. குறிப்பாக இந்த திரைப்படமும் சக்கப்போடு போட்டு தேட்டரில் 100 நாள் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்து போலீஸ் கதாபாத்திரம் நடிச்சிருப்பார். பொதுவாக கௌதமன் இயக்கத்தில் வெளிவந்த ஒரு வேட்டையாடு விளையாடு நவம்பர் 7 உலகெங்கும் வெளியிடப்படுகிறது இன்று ரீ ரிலீஸாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இரண்டாவது நாள் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் நாயகன் எவ்வளோ கொடுத்துருந்தா பார்த்தோம். குறிப்பாக இன்றைக்கி 2 திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணுறாங்க. நாயகன், அதனை தொடர்ந்து வேட்டையாடு விளையாடு, விக்ரமும் ரிலீஸ் ஆகிறது.